எவடி சின்னாய்க்கு மறந்து கொடுக்குறேன்னு எவடி சொன்னது? ஆ?
ஏய் ஒரு நிமிஷம் அமைதியா இருக்கணும்.
மறந்து கொடுக்குறேன்னு சொன்னது எவடி? ஆ என்ன அது?
உட்காரு, உட்காருடா, உட்காரு.
ஏ
விளக்கு மாலை கீழே போடு, இங்கிட்டு உட்காரு.
ஏய் நீ சொல்றி.
விளக்கு மாலை கீழே போடு. ஆனை காட்டுக்குள்ள வந்த மாதிரி அடிச்சு உடச்சிட்டு வரியடா கதவை.
ம்.
போய் வாங்கி தருவாளா உங்க அப்பா வாங்கி தருவானா, உங்க அக்கா தங்கச்சி வாங்கி தருவாளா, உங்க சித்தப்பா வீட்டு வாங்கி தருவாங்களா, யார் வாங்கி தருவா கதவை?
ஏடி எழுபத்தஞ்சு வயசுக்காரிக்கு மருந்து கொடுக்க கொடுத்து சம்பாதிக்கிறிய, அந்த காசுக்கு எடுத்து கதவு போடுறி.
என்னடி சொல்றான் இவன், நமக்கு ஒன்றும் புரியல. எழுபத்தஞ்சு வயசுக்காரிக்கு இங்கிட்டு வாடா.
ஆ?
எழுபத்தஞ்சு வயசுக்காரிக்கு
என் சின்னாய்க்கு நேற்று மருந்து கொடுக்க மாட்டேன்னு சொல்லி பேரன் பேத்தியெல்லாம் நெய் பந்தம் பிடிக்க வச்சியாம.
என்ன கொடு?
எங்கள் ஆய் நூறு வயசுல கூட என் சின்னாயி புள்ள பெப்பா. நீ மருந்து கொடுக்குறவ மருந்து.
அப்ப உங்க அப்பா உங்க சின்ன வீட்டுக்காரத்துல நீ போயிருக்கணும். அவர் நூத்தம்பது வயசுல கூட புள்ள பெக்கட்டும், இங்கேயே வந்தான்.
ஆ நீ மருந்து கொடுக்குறேன்னு சொல்ல தாண்டி வந்தா என் சின்னாயிய.
என்ன எழுபத்தஞ்சு வயசு இல்லையா?
ஆ நீ எத்தனை வயசுல தரேன்னு போராட்டு போட்டிருக்கியா?
போர்டு போர்டு போடல மாமா.
சொல்லணும். ஆ ஆ
இப்ப நீ வந்து இல்ல, ஒரு ஆம்பளை பையன் சண்டைக்கு வரவன் ஒண்ணு அப்படி உட்காந்துக்கம்மா.
ஆ
என்ன பண்ணணும்?
ஆ
ஒரு அருவாளை தூக்கிட்டு வந்திருந்தா பரவாயில்ல, ஒரு தடியை தூக்கிட்டு வந்தா பரவாயில்ல.
ஆ ஆ
இதுதான் உன் வீரமா?
என்னது?
அப்படி வீராஞ்சுட்டுற பாத்துக்க அப்படியே இருக்கட்டும்.
ஆ
அறுபத்தஞ்சு வயசு ஆயிடுச்சாமா, கல்யாணம் ஆகி நாற்பது வருஷம் ஆகுதாமா.
ஆமாம்.
அதுக்கு இந்த நம்ம வீட்டுல இருக்கிற பாரு, இந்த ஒரு ஒரு முளை குச்சி சோத்துல அவ போய் அவளை கூட்டிட்டு வர நம்ம மறந்து கொடுத்து அந்த ஏதோ ஒண்ணு என்ன சொல்ல முடியும், வாங்க வருமா போனா போமா.
ஆ ஆ அது ரைட்டுமா. நீ என்ன சொல்லியிருக்கணும்?
ஆ என்ன சொல்லியிருக்கணும் சொல்லுடா என்னன்னு.
ஒரு வார்த்தை என்ன சொல்லியிருக்க? ஆயா இரு, சொல்ல வந்த சொல்ல விட்றி.
ஆ
நீ என்ன சொல்லியிருக்கணும்?
சொல்லுடா சொல்லுடா என்ன
நீ என்ன சொல்லி டாவா? என்ன ஒரு மாமனார் மரியாதை என்ன டாங்கிற?
நீ என்ன வாரி போடிக்கிற என்ன?
ஆமா.
ஆமா அப்படி செதுக்கி விட்டுற பாத்துக்க அப்படியே சொல்லு.
ஆ என்ன பண்ணிருக்க? ஆமாங்க வா, உன் வயசுக்கு இது கொடுத்தா மறந்து உன் உடம்பு எடுத்துக்காது, புரியுதா?
ஆ ஆ ஆ புரியுது.
அதனால் வந்து உனக்கு வந்து கருத்து அரிக்காது.
ஆ சரி, இப்ப நாங்க என்ன சொல்லி அனுப்பிச்சு விட்டோம் அவளை?
நீ அவளை நெய் பந்தம் கொடுத்து பாறையில் ஏற்ற பார்த்துட்டியான். அவள் என் சின்னாயி வந்து ஓடும் ஒப்பாரி வச்சு படுத்தவ எந்திரிக்கலையே. இப்போ நாளைக்கு நெய் பந்தம் பிடிக்கிற மாட்டேங்க, அப்படி ஆயிட்டாங்க.
என் என்னத்துக்கு ஒப்பாரி வச்சா?
நீ நெய் பந்தம் பிடிக்கிறேன்னு சொன்னோன்னா அவ
கொல போய் உட்காரு போ. குழந்தை இல்லாம இருக்கிறா வந்த பாவம்.
ம்
சரி, அவ குழந்தை பெத்தா நாளைக்கு அவளுக்கு ஆகுமேன்னு நினைச்சு வந்திருக்கிறா.
ம்
நான் சொன்ன அறுபத்தஞ்சு வயசுல இவளுக்கு கொடுத்து அது என்ன பேறுகாலம் ஆகி பேறுகாலம் ஆகும்போது ஏதோ ஒன்று ஆகி போயிருது.
ம் ம்
நாளைக்கு என்ன பண்ண முடியும் தான்?
மருந்து கொடுக்குற முன்னாடியே இப்படி தான் சொல்லுவாளா எவ்வளவு?
என்னடா மானம் கட்டவன, அறுபத்தஞ்சு வயசுன்னா அப்ப மீதி இருந்த நாற்பத்தஞ்சு வயசுல முப்பத்தஞ்சு வயசுல என்ன பண்ணுனா?
யாரு என் ஐயா
ஆ, கோயிலுக்கு போயிட்டாளா? யாத்திரை பாத யாத்திரை போயிட்டாளா? என்ன பண்ணா?
கா காசிக்கு போயிட்டு வந்துச்சு குழந்தை வர வேண்டி.
என்ன நாற்பத்தஞ்சு
சரி போயிட்டு வந்தோடனே சொல்கிறதுக்கு போயிட்டு வந்தோடனே எப்படி அவ தொட்டியத்தில் மருந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னோன்னே எங்கள் சின்னாய் நேராக வாங்கிட்ட வந்தான்.
ஓ ஆ காசிக்கு இப்பதான் போனாளா?
ஆ
காசிக்கு போய் கூட கருமம் தொலைலையா இருக்குமோ? ஏண்டா காசிக்கு போயிட்டா வந்தா?
ஆமாம், காசிக்கு போய் அங்கே சொன்னதுனால தான் வந்து வீட்டில் கால் வச்சாலா இல்லையே, உடனே இங்கே மருந்து தராங்கன்னு வந்தால் நீ காசிக்கு போனோன்னே உடனே மேலகத்துக்கே அனுப்புறதுக்கு நீ ஐடியா பண்ணியிருக்கிறியா?
சரி இப்போ ஒன்று பண்ணு, நாங்க கொடுத்தது வந்து கேக்குதா கேக்குதா தெரியல.
ஆ ஆ
நல்லா அவனை விட்டு காமிம்மா. நல்லா காமிச்சிட்டியம்மா அவனை? காமிச்சுக்கோ, ஏன்னா காமிச்சாதான் பிரச்சனையே இருக்கு நிறைய. ஆ சொல்லு,
காசிக்கு போயிட்டு வந்தா
காசிக்கு எதுக்காக போனா உங்க அம்மா சின்னம்மா?
காசி எங்கள் சின்னம்மா எதுக்காக போச்சுன்னா குழந்தை வர வேண்டி போச்சு காசிக்கு.
யார் கூட போனா? தனியா தனியா போனாலும் எப்படி?
யாருக்கு யாருக்கு சின்னம்மாவா?
ஆ
எங்கள் சித்தப்பனை கூட்டிக்கிட்டு தான் போனோம்.
ஓஹோ, கோயில் கோயிலாவே.
கோயில் கோயிலாக போயிட்டு வந்து அப்போ தான் வீட்டுக்குள்ள நுழையிறாங்க.
ஆ
அப்போ வந்து ஒரு கைப்பிரதி கொடுத்துக்கிட்டு வந்திருக்கிறாங்க. இந்த மாதிரி தொட்டியத்தில் குழந்தை இல்லாதவங்களுக்கு மருந்து தராங்கன்னு.
ஆ காசிக்கு கோயிலு குளம் அலைஞ்ச நேரம் எங்கேயாவது கொஞ்சம் எப்படி ஒரு எப்படி எப்படி சொல்றது, அது ஆகி வரமாட்டேங்குது.
ஆ
அந்த மாதிரி சந்தோஷமா எங்கேயோ ஒரு பக்கம் நல்லபடியா இருந்தாங்கன்னா இன்னைக்கு அவங்களுக்கு ஒரு குவா குவா ஒரு சத்தம்.
ஆ ஆ வந்திருக்கும் தான்.
ஆ
வீட்டுக்குள்ளே நுழையவே விடலையே.
ஆ ஆ
உன்னுடைய விளம்பரம் வீட்டுக்குள்ளே நுழைய விடாமல வாங்கிட்ட வந்துருச்சு.
நீ இப்போ அந்த அம்மாவுக்கு என்ன முறையாகுது?
அது குழந்தை நான் மகன் நான். ஏன் ஆமாம்.
கொழுந்தனா மாமனா? அவங்க சொன்னாங்க வர்க்கத்துல எங்க வர்க்கத்துல ஆண் வர்க்கமே இல்லை, ஆம்பளை பசங்களே இல்லைனாங்க.
ஆ
நீங்க எப்படி? அவங்க சொன்னாங்கம்மா. என்ன சொன்ன?
யாரு சொன்னா?
ஏ இருமா உங்க இரு, உங்க சின்னம்மா சொன்னுச்சு எங்க வர்க்கத்துல வந்து ஆம்பளை பசங்க எங்க இரு ஆம்பளை பசங்களே எங்க கொழுந்தனா விட்டு இல்ல, மச்சாண்டா கொழுந்தனா வீட்டுக்கு ஆம்பளை பிள்ளையே இல்ல, எல்லாம் பொம்பளை பிள்ளையா இருக்குதுன்னு சொன்னா.
இரு யாரு யார் சொன்ன? ஆ ஏ அப்ப நான் என்ன செய்ய?
இரு இரு இரு, சத்தம் போடக்கூடாது.
இரு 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 இரு. ஆ
அதனால தான் கேட்டு இந்த இதை எடுத்துக்கிட்டு வரவும் எனக்கு ஒரு சந்தேகம், என்ன இப்படி வாரானே அப்படி சொன்னாங்களே அப்படின்னு தான். வேறெல்லாம் ஒண்ணும் இல்லை மாமா,
ஆ
கோவப்படாத. இந்த ஆதிரா, ஏ ஆதிரா, சாத்தனங்க வீட்டுக்குள்ளே தான் இருக்கும், வந்து தொலையாதுங்க.
ஏம்மா?
இங்கிட்டு இருந்து வாரியா? வா.
சொல்லுங்கம்மா.
என்னடி என்ன ரெட்டசரை போட்டிருக்கிற?
ம்மா. நியூ மாடல்மா.
நியூ மாடலா?
ஆ.
நேற்று இருக்க மாட்டாம மறந்து கொடுக்குறேன்னு சொன்னா பா படுக்கையில இருக்கிற வரைக்கும் பாடையில போற வரைக்கும் கூட்டிட்டு வந்துடுற வீட்டுக்கு. இந்த வந்துட்டு நம்ம சண்டைக்கு வந்திருக்கிறான்.
என்னவாம்மா?
எப்படி எங்க சின்னம்மாவுக்கு நீங்க மறந்து கொடுக்காம அனுப்புறீங்கன்னு கேட்கலாம். கேளு.
அவங்க என்கிட்ட வந்து எனக்கு புள்ள வரம் வேணும், எனக்கு மருந்து யாரு குடுப்பாங்கன்னு என்கிட்ட கேட்டாங்க.
ஆ
அதுக்கு ஒரே தீர்ப்பு நீங்க தான் நான் கை காட்டி விட்டேன்.
ஆ அதை ஏன் கொடுக்கல, நெய் பந்தம் கொடுத்து விட்டீங்கன்னு கேட்கலாம்.
வயசு போன காலத்துல நெய் பிடிக்காம புள்ள வரமா குடுப்பாங்க.
எங்க சின்னாயி புள்ள வரத்துக்கு தாங்க காசிக்கு போயிட்டு வந்துச்சு. ஏன்டி நீ கொடுக்குற நெய் பத்திரத்துக்காடி வந்துச்சு.
இப்ப என்னங்கிறன்னா, இப்ப உங்க சித்தப்பாவை வீட்டுல இருக்க சொல்லு, உங்க சின்னம்மாவை மட்டும் அனுப்பிவிடு காசுக்கு.
ம்.
இந்த தடவை நல்ல ரிசல்ட் கிடைக்கும் உனக்கு.
அங்கே எங்கள் சித்தப்பனை இங்கே வச்சு போட்டு சின்னாய காசிக்கு அனுப்பணும்.
ஆமா,
ம். என்ன அங்கே தண்ணியில் கரைச்சி விடவா சின்னாய்யா?
யாரையா தண்ணியில கரைச்சி விட மாட்டாங்கம்மா.
ஆ.
அங்க போய் தீர்த்தத்தை வாங்கிட்டு ஒரு நல்ல ஒரு பரிசு கொண்டு வந்து கொடுக்கும் உனக்கு.
ம் ம்.
சரியா? நீ இருக்கிற வரைக்குமே அந்த வீட்டுல ஒண்ணும் விளங்காது.
ஆ.
நீ
இவ மூஞ்ச பார்த்தா விளங்குமா? செத்த காட்டுங்கம்மா. இவ மூஞ்ச பார்க்க.
இல்லப்பா, அவங்க குழந்தை பையன் தானே நீ.
ஆமாம்.
ஒண்ணு போய் ஒண்ணு ஒரு கருத்தரிச்சாலும் தெரிக்கும் வாய்ப்பு இருக்குது.
ஆமா.
ம்.
ஆமா, நீ இருக்கிற வரைக்கும் கொலை நாசம் நெசந்தான்.
ம். இப்போ அதுக்கு என்ன பண்ணலாங்கிற?
நேற்று கமெண்ட்ல கேட்டிருக்கிறாங்க, ஏமா ஒரு டை அடிக்கிறாரு டை அடிக்கிறான்னு சொல்லி சத்தம் போடுறீங்கன்னு கேட்டாங்க.
ஆ. ஆ.
அப்ப நான் சொன்னேன், நீங்க கோவப்பட்டீங்களா நேற்றுக்கு, தலைக்கு டையடி வேணாங்கள, மீசைக்கு அடி வேணாங்கள, உருவத்துக்கு அடிச்சிருக்கிறேன், சரி போய் தொலைது நாசமா போடான்னு. மூஞ்சுக்கு அடிக்கலாமா? அது மீதி இருக்குதாமா? மீதி இருந்தா கழுவி விடுறா போகட்டும். முகத்துக்கு மூஞ்சுக்கு டை அடிச்ச உலகத்துல ஒரே மனுஷன் நீ ஒருத்தன் தான் மாமா.
ம்.
சொல்லு, அங்க பதில் சொல்லு அவங்க கிட்ட.
மூஞ்சிக்கு ஆ நான் மூஞ்சிக்கு அடிச்சிருக்கிறேன்னா
டை ஆ அப்புறம் பின்ன ஒரிஜினல் கலரா இருக்கு உனக்கு.
ஏண்டி இயற்கை வைரமுடி வைரமுடி வைரத்தை பெற்றிருக்காட்டி அப்பே பொன்னாட்டம் அடி உன் அவரே பாடி நல்ல விளக்க பொருத்தி வச்சு.
ஏதோ உங்க அப்பா வைரத்தை பெற்றிருக்காரா? அப்ப நிறைய பக்கம் ஒளி பிரகாசம் கொடுத்துருப்பியா இருக்குது வெளிச்சத்தை.
ஆமா கருப்பு. ம். கருப்பு தாண்டி வயரம்.
கருப்பு தான் வைரம், கருப்பு தான் கண்ணாடி, அதெல்லாம் நியாயம்.
ம்.
உலகத்துல ஒன்னை உன் முக லட்சணத்தை சொல்றேம்மா. கரு கலரை விடு, கலர் ஒரு பிரச்சனையும் கிடையாது, மனசு தான் காரணம் ஆறா இருந்தாலும்.
ம்.
முக லட்சணத்தை சொல்றேன்.
முக லட்சணத்தை
ஆமா, சீதேவி கலையா இருக்குதுயா, எப்ப போனாலும் வந்தாலும் எதுக்கு. நேற்று ஒரு ஃபோன் அடிச்சு தஞ்சாவூர் வரைக்கும் போகணும் வாங்க மாமா அப்படின்னு.
நீ
இல்லை நான் ஒரு பெரிய காரியத்துல இருக்கிறேன். என்னைக்கு ஃபோன் எடுமா, ஒரு நாள் கூட நான் வந்து உட்காரு, ஒரு நாளையில கூட கல்யாணத்துல இருக்கிறேன், காது குத்துல இருக்கிறேன், வளைகாப்புல இருக்கிறேன், தாலி பிரிச்சு கட்டுறதுல இருக்கிறேன், புண்ணியதானத்துல இருக்கிறேன். எட்டு எழுவு கல்லு
இதை எத்தனை தடவை தாண்டி சொல்லுவ?
அதான்
ஏடி நடக்கிறத தான் சொல்ல முடியும். எல்லாம் எங்கெங்கேயோ நடக்குது, ஆனால் இங்கே நடக்க மாட்டேங்குது.
வரும் வரும் ஒரு நாளைக்கு வரும். ஆ இதை வேற கேட்கலாமா நேற்று என்கிட்ட? ஆமா, நான் திடீர்னு ஏதோ ஒண்ணு நாளைக்கு ஆயிடுச்சுன்னா வந்துருமா அப்படின்னா. வராமலாம் போக மாட்டேன் மாமா, கண்டிப்பா வருவேன் அப்படின்னு. இல்ல நீ வரப்போ நான் பாக்கறேன்னா என்னவோ, ஆனா வந்துரு, வராம இருந்துடாத அப்படின்னா. நான் சொன்னேன், மாமா அம்பிட்டு கஷ்டம் இருக்கு, நாளைக்கு வந்து உனக்கே ஒன்று ஆகி போச்சு அப்படின்னா நான் சீர் கொண்டுட்டு வருவேனா, மாலை வாங்கிட்டு வருவேனா, அழுவனா, பிடிப்பனான்னு தான் உனக்கு சந்தேகமா இருக்குது. நீ உயிரோடையே இருங்கிற நான் நாங்கள் கொண்டுக்கிட்டு வரோம். கொட்டு மலை கூட கொண்டுக்கிட்டு வந்து ஏன்னு கேட்டால் இந்த மாதிரிம்மா வளமொழி பழனிசாமி மாமன் இப்போ அந்த நாளைக்கு சாகிறதுக்கு இன்றைக்கி நாங்கள் ஒத்திகை பார்த்துக்கிறோம்னு கொண்டு வந்துட்டு வீட்டில் நீ உட்காந்துரு,
கண்ணால பார்க்க முடியாது.
ம்.
சேர்ல உட்காந்துக்கோ, கட்டெல்லாம் வேணாம், கை காலெல்லாம் கட்ட வேணாம்.
ம்.
நீ பாட்டுக்கு நார்மலாக உட்காந்துக்கோ. சீர்வரிசை எல்லாம் கொண்டாந்து இறக்கி வச்சுட்டு நல்லா நாலு அடி அடிச்சுட்டு வந்துடுறோம். அப்போ உன் மனசு திருப்தி ஆயிருமில்ல?
ஓ!
ஆ பாத்தியா நம்ம.
அப்ப என் கண்ணுக்கு எங்க கண்ணுக்கு முன்னாடியே எல்லாம் பார்த்துக்கலாங்கிறேன்.
ஆமா, உனக்கு ஒரு மன ஆறுதலாகவும் போயிடும்.
ஏண்டி நீ கு- கொடுக்குற ஒரு சிப்பு அரிசிக்கும் ஒரு நூறுரூவா மாலைக்கு நான் வந்து ச-
ஆ பொம்பளைங்களை தொடணும்னா எவ்வளோ ஈஸியாக தொட்டுக்கிற பாரு. ஆ
ஆ அப்படின்னா ஊருக்கு அப்புறம் தட்டிருக்கானா?
தொடாத தொடாத அந்த பக்கம். இப்படியே இரநூறு நாள் வேலைக்கு போகல இன்னைக்கு.
இரநூறுனால அதாவது எவன் கொ- எந்த கொல்லி கண்ணு முட்டை வச்சாலும் என் சம்பளமும் ஏற்றல, இரநூறுவா வேலையும் இல்லை, அவன் கட்டம் வச்சு போயிடறான்.
இரநூறு நாள் வேலை
போ.
யாருக்கு நான் சாப்பிட்றேன்?
அவன் எவன் சொன்னாலும் அவன் தான்.
வேலைக்கு போனால் கம்முன்னு போகணுமா? அங்கே போய் உன் வீட்டில் என்ன குழம்பு அப்படிங்கிறது. அவங்க உருளைக்கிழங்கு குழம்பு வச்சு கொடுத்துருக்குறாங்க. அது கொண்டு சாப்பிட்டு இது நாய் திங்குமா, இதை நரி திங்குமா, ஏதாவது போ ஒன்றுக்கு போன நாய் குறுக்க போகுமான்னு இந்த நாய் எல்லாத்தையும் தின்னு இருக்குது. முதல்ல திங்கும் போதே வேணான்ட்டு எடுத்து கையில் கொடுத்தணும்ல. ஆ இப்படி தாம்மா வேலைக்கு போகிற பக்கம் பொம்பளை பிள்ளைங்க கூட சண்டையை எடுத்து விட்டு வந்துடுறது. மாமா இருந்தால் வீடு கலகலன்னு இருக்குது, ஆனால் ஊர் நிம்மதியாக இருக்கும் இங்கே வந்ததுக்கப்புறம். ஏமாம்மா சொல்லுங்க.
ம். நான் நான் வந்து
என்ன நீ ஏதாவது பேசு, ஏதாவது பேசு, ஏதாச்சும் பேசாம நீ பாட்டுக்கு சடையை வேற போட்டு ரெட்டை சடை உனக்கு எதுக்கு ரெட்டை சடை?
என்னம்மா பேசுறது? ஐயோ!
சும்மா பேசு.
சொல்லுங்க.
சொல்லுங்க.
இன்னும் சொல்றேன் கேளுங்கம்மா.
நீ வேற நீ வேற சொல்லிட்ட எங்க நாட்டுக்கு வாங்க பேசிக்கிறேன்னு வேற சொல்லியிருக்கிற நேத்து.
ஆ என்னது பர்வத பத்தினி சொல்லுமா.
கேளுங்கம்மா, இன்னும் சொல்றேன்.
பர்வத பத்தினி என்னத்த கேட்கறது, என்னத்த சொல்றதுக்கு என்ன இருக்குது?
கேளுங்க, இன்னும் சொல்றேன். இன்னும் சொல்றேன் கேளுங்கம்மா. அந்த மனுஷன் இன்னும் சொல்றேன் கேளுங்க.
ஆ ஓ நேத்து விட்ட குறை தொட்ட குறை இல்ல. ஆமா, சுந்தர்ராஜ் பர்வத பத்தினி. ஆ கதைக்கு அந்த கதைக்கே வந்தாச்சாட்டுக்குது.
இன்னும் சொல்றேன் கேளுங்க.
சொல்லி தொலைமா.
அவருமா இன்னும் சொல்றேன் கேளுங்கம்மா.
ஆ என்னத்தான் சொன்ன, இன்னும் ஒண்ணு சொல்லி தொலையே சொல்லு. என்ன சொல்றேன் என்ன சொல்றேன் நேத்துல இருந்து சொல்றேன்.
ஏம்மா இன்னும் சொல்றேன் கேளுங்க.
ஓ கேளுடா, என்னன்னு தான் சொல்றா,
சொல்லேடி
அம்மா இன்னும் சொல்றேன் கேளுங்கம்மா.
கேளு.
சொல்லேடி.
அவரை கேட்காதீங்கம்மா, நான் சொல்றேன் இன்னும் கேளுங்க.
ஆ சரி சொல்லு.
நானுமா இன்னும் சொல்றேன் கேளுங்கம்மா.
ஆ என்ன அவ
ஆமா ஆமா ஆமா.
கேள், அவளை கேளுடா, கேளுடா, என்னன்னு கேளுடா, கேளுடா,
ஏ சொல்லுடி சொல்லுடி.
கேளுங்கம்மா.
சொல்லி தொலை.
இன்னும் சொல்றேன் கேளுங்க.
என்னடா
ஏய் சொல்லுடி.
நான் கேட்டேனாம்மா?
என்னது
இன்னும் சொல்றேன் கேளுங்க.
ஏய் சொல்லி தொல்லடி. இன்னும் சொல்றேன் இன்னும் சொல்றேன்னு ஏன்னா மூணு நாளா சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். சொல்றி
என்னடி சொல்லுடி.
அவங்கம்மா இன்னும் சொல்றேன் கேளுங்கம்மா.
ஆ
அடி சொல்லி தொ- சொல்லி தொலை சொல்லி தொலைடி சொல்லி.
ஐயோ தோள மேல கை வைக்கிறாரு பாருங்கம்மா. இன்னும் சொல்றேன் கேளுங்கம்மா.
ஆ, என்னத்துக்கு?
இன்னும் சொல்றேன் கேளுங்க. இன்னும் சொல்றேன் கேளுங்க.
ஏய் ஏய் நீ கேள்வி அவன் உங்ககிட்ட தான் சொல்றேன்.
கேளுடா கேளு,
கேளு கேளு.
எனக்கு வேணாம், சொல்லு சொல்லு.
பொம்பளை மேல இன்னும் இன்னும் சொல்றேன் கேளுங்கம்மா.
என்ன ஏடி என்ன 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 என்னத்தா என்னத்தா என்ன என்ன என்னத்தடி சொல்றேன்?
ஆ வா இந்த பக்கம்.
அடிக்கிறாரு, இன்னும் சொல்றேன் கேளுங்கம்மா.
அப்புறமா இன்னும் சொல்லுங்க, இன்னும் சொல்றேங்கிறாடா, இன்னும் சொல்றேங்கிறாடா, என்னன்னு கேளுங்க.
பின்னாடி
மேல கைய வைக்கிற, இன்னும் சொல்றேன் கேளுங்கம்மா.
அப்புறமும் பாத்தியா, அப்புறமும் பாத்தியா?
ஏடி என்ன என்னடி என்ன சொல்றேன்? இன்னும் சொல்றேன், இன்னும் சொல்றேன். ரெட்ட சடை
ஏய் முடிய விடுறா புள்ள முடிய, ஏன் முடிய விடு, ஏன் முடிய விடுப்பா, ஏன் முடிய விடு பழனிசாமி.
ஐயோ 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 ஐயோ.
நாலு புள்ளி வச்சு
இரு இரு, அவனுக்கு முடியலன்னு பிரிச்சு விட்டு பாப்பான், அதை பார்த்துக்க.
பாத்தீங்களாம்மா? இன்னும் சொல்றேன் கேளுங்கம்மா.
அப்பாவும் சொல்லி இருக்கிற அளவு
அடியே இந்த அடி.
அடி அடிங்கிற அடடாங்கிற என்னால தான் சொல்லி தொலைகிறது மாமா. உடனே இன்னைக்கு அடி வாங்கிக்கோ மாமா, மரியாதை உட்காரு.
அவகிட்ட கேட்டு சொல்லு.
ஏன்டா ஒரு வீடியோ கோசரம் அடின்னா புள்ள முடிய வேரோட புடுங்குற, உனக்கு முடியலன்னு தானே? அப்படியே பிடிச்சி வெடுக்கு வெடுக்குன்னு பிடுங்குவ.
இன்னும் சொல்றேன் கே கேளுங்கம்மா, கேளுங்க, இன்னும் சொல்றேன் கேளுங்க.
இன்னும் சொல்றதுக்கு இவன்கிட்ட என்ன இருக்குது? இவன் ஒரு மனுஷனு. மொவரே பாரு, நல்லா நத்தையை திருப்பி போட்ட மாதிரி வாய்.
தலைய தலைய நான் உங்கள்கிட்ட கொடுத்து பின்றதுக்கு ஐயோ மண்டையை குழந்தை எனக்கு. இன்னும் சொல்றேன் கேளுங்கம்மா.
எந்திரிச்சு போ, எந்திரிச்சு போ.
இப்போ என்ன
நல்ல நல்லது நீ குழம்புமா வச்சிரு மாமா, மரியாதையா வை மாமா.
என்னது
ஏன் மாமா கை காலெல்லாம் ஒரே வலியாக இருக்கு.
இதான் இதுல இங்க
எங்க அங்க நேற்று வந்தா பாருங்க சின்னம்மா, அவளை கொண்டாந்து உட்கார வை, நீ உட்காந்துக்க, ஏற்கனவே உட்காந்தப்ப தான் இருக்கிற.
உட்காரு, இதுல உட்காரு.
ஏ வாய மூடு. ஆமா
பை
எதுல
உட்காரு இதுல.
சிலிண்டர் திறந்து விட்டு எல்லாரையும் கொல்ல பாக்கிறதுக்கா?
வேணாம் உட்காரலடா, அந்த பேனை போட்டு விடுங்க சாமி. நாளைக்கு ஒரு சூப்பர் கதை வச்சிருக்கேன் மாமா, நேரத்திலே வா சரியா?
ம் சரி.
எத்தனை மணிக்கு வருவ?
ஆ விடிய காலம் அஞ்சு மணிக்கு வந்துடணும்.
எத்தனை மணிக்கு வருவ? ஆனா சாப்பாடு உங்க வீட்டுல இருந்து சாப்பிட்டு வந்துடணும்.
அம்மா.
உங்கள் வீட்டில் சாப்பிட்டுட்டு இங்கே கடைக்கு வரணும்.
அப்புறம் ஒரு வீடியோ பத்து நிமிஷத்துக்கு மூணு நேரம் சாப்பாடு ஆக்க முடியுமாமா ஒலை வச்சு? நீங்க சொல்லுங்க.
ம்.
அப்படித்தான்.